வணக்கம். இந்த பதிவில் வாரம் ராசி பலனில் கன்னி ராசிக்கு அதிபதி 7ஆம் இடத்துல நீச்ச அமைப்பில் இருந்தார். இருந்தாலும் ராசியை பார்த்துட்டு இருந்தார். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அமைப்பு, நீச்ச பங்க அமைப்பில் புதன் இருந்தார். அதனால் பரவாயில்ல, கொஞ்சம் மனதளவில் உடல் அளவில் சிரமமாக இருந்தாலும் யாராவது ஒருத்தருடைய துணையுடன், குறிப்பாக கணவன் மனைவி அவர்களுடைய உறவினர்களாலேயும், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இவர்களுடைய அமைப்புகள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கிற கூடிய ஒரு அமைப்பில் தான் இருந்தது. இவர்களால் ஒரு விஷயத்தை முடியலனாலும் கூட இவங்களுடைய நண்பர்கள், பங்குதாரர்கள் இது போன்ற அமைப்புகளில் அந்த விஷயத்தை செஞ்சு முடிச்சிங்க. இப்போ 8ஆம் இடத்திற்கு அவர் வராரு. இது 8ஆம் இடங்கிறன்றது செவ்வாயினுடைய வீடு. செவ்வாயினுடைய அமைப்பு கொஞ்சம் சாதகமாக இல்லை. இருந்தாலும் புதன் நீச்ச அமைப்புலேருந்து வெளியில் வராரு. சில எதிர்பாராத வாய்ப்புகள், அதே போல் எதிர்பாராத ஒரு வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சாதகமற்ற ஒரு அமைப்பு இதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் சந்திரனுடைய அமைப்பு லாபஸ்தானத்தில் சந்திரன் அமர்றாரு. இங்கே செவ்வாய் சந்திரமங்கல யோகம். அதே போல் இங்கே நீச்ச பங்கு அமைப்பில் செவ்வாய் அமர்றாரு. உங்களுடைய 3 குடையவரும் 8 குடையவரும் வர்றதுனால வெளிநாட்டு தொடர்பான விஷயங்களில் ஒரு லாபகரமான செய்தி கண்டிப்பாக உண்டாகும். இளையவர்கள் அதே போல் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் சிறப்பாக இருக்கும். படிக்கும் மாணவ மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு வாரமாக அமைகிறது. அதே போல் கண்டகசனியினுடைய அமைப்பில் ராகு இணைவு, குறிப்பாக 25 வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் நண்பர்களை அதே போல் உங்களுடைய பாலினத்தினரிடம் பழகக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் இப்போ வரன் தேடிக்கொண்டு இருக்கிறவர்களுக்கு சில சிக்கலுக்கு பிறகு வரன் அமையக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். சுக்கிரன் புதன் பரிவர்த்தனை அமைப்பு, பாகியஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து அமர்ந்துடுறாரு. அதனால் ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். மன அழுத்தத்தில் ஒரு மன அழுத்தம் இல்லாத ஒரு அமைப்பு. உங்களுடைய ராசியை குரு பார்ப்பது ஒரு சிறப்பு. கேது விலக போகிறாரு, 12ஆம் இடத்துல கேது வரப்போகிறாரு. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு இன்னும் 2 வாரங்களில் வரப்போகிறாரு. குருவின் பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் புதன் 8ஆம் இடத்தில் வந்து அமர்வது என்பது கடந்த வாரத்தை காட்டிலும் ஒரு சிரமங்களை சமாளிக்கக்கூடிய ஒரு வாரமாக இருப்பதாக இந்த வாரத்தை எடுத்துக்கலாம். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.